வணக்கம், வாங்க இன்றைக்கி வீடியோவில் குலுக்கி சர்பத் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸோ டம்ளராக எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு லெமனுக்கு கால்வாசி அளவுக்கு லெமனை கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மீதி இருந்த எலுமிச்சைப்பழ ஜூஸை அது உள்ள வச்சு இந்த மாதிரி ஜூஸாக புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் விதையில் ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஐஸ் கட்டி நல்லா ஜில்லுன்னு வாட்டர், அதாவது தண்ணி, அதையும் சேர்த்துக்கோங்க. இல்லை பச்சை தண்ணி கூட நீங்கள் விட்டுக்கலாம். ஐஸ் வாட்டர் தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த டைமில் ஒரே ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீறிட்டு இது கூட சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மூடி போட்டுட்டு நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சக் சர்க்கரைலாம் அதில் வந்து நல்லா கரைஞ்சி வரும். அவ்வளோதாங்க. இந்த வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு இந்த மாதிரி போட்டு குடிங்க. சாப்பாடே தேவைப்படாது. கண்டிப்பாக அந்த வெயிலில் இந்த மாதிரி நம்ம குடிக்கும்போது நல்லா எனர்ஜியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.